Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். நம்ம அந்த உண்மைத்துவத்தை குறித்து கொஞ்ச நாட்களா நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனம். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கிறிஸ்து உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கிறிஸ்து உண்மை உள்ளவரா இருந்தா நம்மளும் உண்மை உள்ளவரா இருக்கணும். நம்ம உண்மை உள்ளவர்களா இருந்தாதான் கிறிஸ்துவோடு நம்ம ஜெல்லாக முடியும், கிறிஸ்துவோட நம்ம இணைய முடியும். கிறிஸ்துவ என்ன சொல்றாரோ அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்து என்ன வைத்திருக்கிறாரோ அதை நம்மளால அக்செப்ட் பண்ண முடியும். நம்ம உண்மையற்றவர்களா இருந்தா கிறிஸ்துவால நம்மளுடைய வாழ்க்கையில இடைப்பட முடியறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இங்க பாருங்களேன், எவ்வளவு அழகா ஆவியானவர் வந்து சர்டிபிகேட் கொடுக்கிறார் பாருங்க. கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிலே அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். அப்படிதான் வசனம் சொல்லி இருக்கிறது. மேற்பட்ட குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்து உண்மையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. நம்ம இருதயத்தை மாற்றுவோம். நிறைய முறை பாருங்களேன், வீட்டுல பிரச்சனைகள் வருதுன்னா கோபத்துல நிறைய கதைகளை நம்ம பேசுவோம், நம்மள அறியாம வார்த்தைகளை விட்டுருவோம். அது இல்லாம அதை மத்தவங்க கிட்ட டிரான்ஸ்பர் பண்ணும்போது அதோட ஒரு கை காலு மூக்கு எல்லாத்தையும் வச்சு ஒண்ணு நாளா சொல்லுவோம். அந்த 4 8ஆ மாறும், அதுக்கப்புறம் 16ஆ மாறும். ஆனா சொல்றாரு, நீ உண்மையான நடந்தது இதுதான், நான் பண்ணது தப்புதான், நான் இதை தான் செஞ்சேன். அந்த உண்மைத்துவம் இருந்ததுன்னா அங்க சண்டை வர்றதுக்கும் காரணம் இல்ல, அது மத்தவங்க கிட்ட போறதுக்கும் மத்தவங்களுடைய பஞ்சாயத்துக்கும் அது வந்து காரணம் ஆகாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, உன்னுடைய எல்லா காரியத்திலும் நீ உண்மை உள்ளவனாயிரு. உன் குடும்பத்தை நடத்துறதுல நீ உண்மை உள்ளவர்களா இருங்க. நிறைய பேர் பாருங்களேன், உங்க குடும்பத்தை பாத்துக்க மாட்டீங்க, மத்தவங்களுடைய குடும்பத்துக்கு ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவீங்க, ஓடி ஓடி போய் விசாரிப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நம்பி கொடுத்த குடும்பத்துக்கு நீ உண்மை உள்ளவளாய் உண்மை உள்ளவனாய் இருக்கிறீங்களா? இத கர்த்தர் யோசிக்க சொல்றார், என்னையும் யோசிக்க சொல்றார். நமக்கு கொடுத்த குடும்பத்துக்கு நம்மை நம்பி கர்த்தர் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையில நம்ம உண்மை உள்ளவர்களா இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு லாஸ்லா கேட்டு நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. குமாரன் உண்மை உள்ளவராய் இருக்கிறது போல ஆண்டவரே, நாங்களும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களை நம்பி நீங்க கொடுத்திருக்கிற அந்த குடும்பத்துக்கு நாங்க உண்மை உள்ளவர்களா இருக்கணும். எங்களை நம்பி நீங்க பிள்ளைகளை கொடுத்திருக்கீங்களே, அவங்களுக்கு நாங்க உண்மை உள்ளவர்களா இருக்கணும். எங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்திருக்கீங்களே, அந்த வேலைக்கு நாங்க உண்மை உள்ளவர்களா இருக்கணும் ஆண்டவரே. எங்களை நம்பி ஒரு சபையின் ஐக்கியத்தை கொடுத்திருக்கீங்களே, அந்த சபையின் ஐக்கியத்துல நாங்க உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம். எங்களை நம்பி ஆண்டவரே எங்களுக்கு புதிய வாழ்வை கொடுத்திருக்கீங்களே, அந்த வாழ்க்கைக்கு நாங்க உண்மையுள்ளவர்களா இருக்க கிருபை செய்யுங்க. குமாரன் உண்மையுள்ளவராய் இருக்கிறது போல குமாரனை பின்பற்றுகிற நாங்களும் உண்மையுள்ளவர்களா இருக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவு வேளையில ஆண்டவரே என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆவியானவரே இப்பொழுதே அவர்கள் மேல ஆண்டவரே நீர் இறங்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த ரத்தம் தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. உண்மைத்துவத்தை தாங்க ஆண்டவரே. தேவையில்லாத காரியங்களை எரேஸ் பண்ணிட்டு ஆண்டவரே உண்மைத்துவத்தை எங்களுடைய இருதயத்துல நீர் வைத்து வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரம பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.